ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காணொளி மூலியமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பில்லி சூனியத்தை ஜெயிப்பது எப்படி? என் அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நான் சில வீடியோகளை பேசியிருப்பேன். பில்லி சூனியம், பில்லி சூனியம் ரெண்டு விதங்கள், அது கேட்டகரி இருக்கு, விதங்கள் இருக்கு. ஒரு மனிதனை வளர்ச்சியை கெடுப்பது தான் பில்லி சூனியம். ஒரு மனிதனை வளர்ச்சியை கெடுப்பது தான் பில்லி சூனியம். ஒடுக்குவது, நெருக்குவது, பொறாமைப்படுவது, இதெல்லாம் ஒரு பில்லி சூனியத்துக்கு அறிகுறி. ஒடுக்கிறது. பார்வோன் இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கி ஆண்டான். அந்த நோக்கம் அந்த இஸ்ரவேல் மக்கள் பலுகி பெருகக்கூடாதபடி. ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மந்திரங்கள் சிலர் கேட்பாங்க என்கிட்ட, மந்திரம் இருக்கிறது உண்மையா, பிசாசுக்கிறது உண்மையா, நீங்க சொல்லுங்க பாஸ்டர். ஏன்னா ஒரு முறை ஒரு தம்பி கேட்டார், எல்லாரும் கீழே விழுந்தாங்க, நான் ஏன் விழுல ஜெபம் பண்ணும்போதுன்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்க தம்பி. பேதுரு மேலேருந்து அப்பாலப்போ சாத்தானே வா பேதுரு என்று சொன்னார். அப்பாலப்போ சாத்தானே வா பேதுரு. ஆனால் யூதாசை பார்த்து அவன் பிசாசா இருக்கிறார் அப்படிங்கிற அவனையே அனுப்பிட்டார் வெளியே. சில நேரங்களில் சில ஆட்கள் பிசாசா இருப்பான், பிசாசை துரத்த கூடாது, அவனையே துரத்திடணும். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடையாது. இப்போ பார்வோன் என்பது ஒடுக்கிற ஸ்பிரிட். வார்த்தையினால சில அவதூறமான பேச்சுகள், உங்கள் தகப்பனா தாயாக கூட இருக்கலாம், உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் செய்கிற காரியங்களை ஊக்கப்படுத்தாமல் உற்சாகப்படுத்தாமல், எப்போ ஒருத்தவங்க உங்களை பரிகாசம் பண்ணுறாங்க, உங்களை ஒடுக்குறாங்களோ, அது ஒரு எகிப்தின் ஸ்பிரிட், எகிப்தின் ஆவி, ஒடுக்கிற ஆவி. இன்னும் நீங்கள் மாம்சத்தின்படி போனீங்கன்னா மாந்திரீகங்கள் அப்படின்னு சொன்னால் ஆகாயத்து பிரபு, இந்த பொல்லாத வானமன்ற சேனையில இருக்கிற சில அசுத்தாவிகள். எபேசியர் 6 சொல்லும்போது வானமன்ற பொல்லாத சேனைகளோடு யுத்தம் உண்டு, போராட்டம் உண்டு. இந்த வானமன்ற பொல்லாத ஆவிகள் பொதுவாகவே இந்த மந்திரவாதிகிட்ட அதிகமாக செயல்படும். இது இருக்கிற இடம் முக்கால்வாசி தண்ணி. அதில் பாரு மாந்திரிகம் பண்ணுறவங்க பாரு முக்கால்வாசி தண்ணியிலே உட்காந்துட்டு இருப்பாங்க. அது லிங்க் இருக்குது அவங்கக்கிட்ட.
ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, குறி சொல்வது இல்லை. இந்த வார்த்தையில நீங்க உறுதியா இருக்கணும். ஏசாயா 54:17 சொல்லும்போது உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் அப்படின்றார். அப்போ மந்திரங்கள் சூனியங்கள் அவன் செய்தாலும் செய்யப்பட்டாலும் ஏவினாலும் ஏவி அனுப்பினாலும் அது உண்மை. ஆனா நீங்கள் அந்த உண்மை கிட்ட நிற்காம, அந்த உண்மையை பேசாம சத்தியத்தை பேச ஆரம்பிக்கணும். ஒரு பசி எடுக்குமானால் அந்த பசிக்கு என்ன தேவை? நீங்க குழந்தையா இருந்தீங்கன்னா கேளுங்க பெற்றோர்கிட்ட. நீங்க வாலிபரா இருந்தா அதை எடுத்து சாப்பிடுங்க. புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சத்தியம் சொல்றது அது வாய்க்காதே போகும், வாய்க்காத. இந்த வசனத்தை நீங்க அனுதினமும் காலையில எழுந்த உடனே நீங்க பண்ணி பாருங்க. என் தொழில நஷ்டம், என் தொழில முன்னேற்றம் இல்லை, என் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, என் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, நல்லா பேசின கணவன் எரிச்சலாகிறார், பிள்ளைங்க எரிச்சலாகுது, ஒரு பயம் எனக்குள்ளே வருது, தானாகவே எனக்குள்ளே ஒரு சோர்வடைகிறேன், மழக்கமாக இருக்குது, நெஞ்சு வலிக்கு, நல்லா கட்டின வீடு பாதியில் நின்று விட்டது, அடுத்த காரியத்துக்கு செய்ய நினைக்கிற செய்ய முடியல என்று பலவிதமான வருத்தத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த வீடியோ உங்களுக்காக தான். சோர்ந்து போவாதீர்கள். எந்த விதமான பில்லிசுடைய கட்டுகள் உங்களை கட்டியிருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் முன்னேற விடாதபடி, உங்களை பெருக விடாதபடி இருக்கிற எந்த விதமான அசுத்தாவியோ பொல்லாதாவியோ, அது எந்த நாட்டு மந்திரங்களோ தந்திரங்களோ, நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிலேயாம் என்ற ஒரு மனிதன் பாலாக்குடைய பணத்தை வாங்கி இஸ்ரவேல் மக்களை சபிக்க புறப்பட்டு போனவன் சொல்லுகிறான், நல்லா கவனிக்க வேண்டும், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு பில்லி சூனியங்கள் வைத்தாலும் அது பலிக்காது, அது ஒடுக்க முடியாது. நான் தேவனுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நான் பலுகி பெருகுவேன், பலுகி பெருகுவேன், சுகத்தில் பெருகுவேன், செல்வத்தில் பெருகுவேன். என்னை யாரும் தடுக்க முடியாது, என்னை யாரும் ஒடுக்க முடியாது, என்னை யாரும் நெருக்கி ஆள முடியாது. நான் சுதந்திரவாளி என்ற உரிமையோடு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். தொழிலில் நஷ்டமாயிடுச்சு, யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, அதை சொல்றது விட்டுடுங்க. அந்த புலம்பலை விட்டுடுங்க. அந்த வசனத்தை அறிக்கை பண்ணுங்க. உங்களுக்கு தொழில் எதுக்கு விரோதம் உருவாக்கப்பட்ட அந்த ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். எதுக்காக நீ உன்னை ஒடுக்க வச்சானா அது என்னை ஒடுக்க முடியாது. நான் பலுகி பெருகுவேன் இயேசுவின் நாமத்தினால. என் நெருக்க வருதா, எனக்கு நெருக்கப்பட்டாலும் நான் பெருகுவேன், நான் ஒடுங்கி போக மாட்டேன் என்று அறிக்கை பண்ணுங்க. எது எதுக்கெல்லாம் விரோதமாக செய்யப்பட்டதோ, எதெல்லாம் செயல்பட முடியலையோ நான் செயல்படுவேன். தேவனுக்காக செயல்படுவேன். தேவனுடைய வித்தா இருக்கிறேன், தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறேன், நான் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். வேதம் சொல்லுது, ஆதியாகமத்திலே தேவன் சர்ப்பத்தை சொல்வார், ஸ்திரீன் வித்து உன் தலை நசுக்கும். அந்த வித்து தான் கிறிஸ்து. அந்த வித்துனால மறுபடியும் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம், மறுபடியும் பிறந்திருக்கிறோம், மறுபடியும் சிருஷ்டியாய் தேவன் நம்மளை பிறக்க செய்திருக்கிறார். அதனால எந்த மந்திரமோ சூனியமோ தொடர்ந்து அமாவாசைனா பௌர்ணமி என்னை தொடருது, என்னை மிதிக்குது, நைட்டு சரியாக தூக்கம் இல்லை பாஸ்டர், நிம்மதியே இல்லை, ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த வார்த்தையை விட்டுட்டு எது பண்ணாலும் அது வாய்க்காதே போகும். நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், தேவனுடைய வித்தையாக இருக்கிறேன், நான் புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அந்த உரிமையோடு நீங்கள் பேசுங்க, அதை எதிர்த்து நில்லுங்க, அது உங்களை விட்டு ஓடி போகும். உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன். அன்பின் பிதாவே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பில்லி சூனிய வல்லமையில அகப்பட்டு ஆண்டவரே உடம்பு ஒடுக்கங்கள், மன சோர்வுகள், மன அழுத்தங்கள், மன வருத்தங்கள், கவலைகள், தொழிலுக்கு விரோதமாக ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக, கணவன் புருஷ மனைவிக்கு விரோதமாக, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாத மகிழ்ச்சி இல்லாம ஆண்டவரை செயல்பட்ட பொம்மைகள், ஏவி அனுப்புகிற அசுத்தாவிகள், செத்தாவிகள், வலு சர்பத்தின் ஆவிகள், ஏவல்கள், பில்லி சுனித்தின் ஆவிகள், சொந்தங்கள் மூலியமா இரத்த உறவுகள் மூலியமா உள்ள வந்து குடும்பத்தை ஆட்டி படைக்கிற பொல்லாத ஆவியே, பில்லி சுனித்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் இப்போதே இந்த பிள்ளைகளை விட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாகி போ. ஷபாதா ரிபாலா தூரா பானா தூரா பாபா ஷாதா நீ பாபா ரசந்தரிபா. அந்த கட்டைகளை உடைக்கிற வல்லமை ஆண்டவரே. ஆசுமா மூச்சு தானா வாங்குது ஐயா, மூச்சு நிற்க முடியல, நடந்தாலும் மூச்சு வாங்குது. அப்படிப்பட்ட செய்யப்பட்ட தண்ணியில செய்யப்பட்ட அந்த வீசிங்க உருவாக்குற அந்த மாந்திரிக வல்லமையை இப்போதே இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகி போ கட்டளை கொடுக்கிறேன். அந்த வீசிங்க உருவாக்கப்பட்ட மாந்திரிகத்தை சபிக்கிறேன், சபிக்கிறேன். பிள்ளையுடைய தலைவலி, ஒத்த தலைவலி, உடம்பு டயர்டாக்கி கீழே தலை நினைக்கிற வலு சர்பத்தின் ஆவியே, பொல்லாத வானம் என்ற பொல்லாத சேனையே, இயேசுவின் நாமத்தில் வெத்தையில பார்க்கிற, தண்ணியில பார்க்கிற, நெருப்புல பார்க்கிற, எண்ணெய் தடவி பார்க்கிற, மை தடவி பார்க்கிற எல்லா மாந்திரிக வல்லமை அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாக இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த வீட்டுக்குள்ள தெய்வ பிரசனத்துக்கு விரோதமாய் ஜெபிக்க விடாதபடி இருக்கிற பொல்லாத ஆவியை வறட்சியை கொண்டு வந்து ஐஸ்வர்யத்தை கெடுத்து, நன்மையை கெடுத்து, சரீரத்தை பலவீனத்தையும் நோயை கொண்டு வந்து தேவ பிள்ளைகளை, தேவனை ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் மேல இயேசுவின் நாமத்தில் எகிப்தின் ஆவிகள், பொல்லாத ஆவிகள், பெலிஸ்தன் ஆவிகள், விபச்சார வேசனத்தின் ஆவி ஏவி அனுப்பி குடும்பத்தை சீர்குலைக்கிற ஆவியே, பலவீனப்படுத்துகிற ஆவியே, பிரிவின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் இப்போதே வீட்டை விட்டு சரீரத்தை விட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் வெளியே ஏறு இயேசுவின் நாமத்தில். இந்த காணொளி மூலியமா கேட்கிற பார்க்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஆவியோடு நான் பேசுகிறேன். சரீரத்தை விட்டு வெளியே வா, இந்த கட்டளை கொடுக்கிற உனக்கு வெளியே வா.
சரீரத்தை தொடாதே. அந்த வயிற்றுக்குள்ள எல்லா மருந்து வெளியே வரட்டே இயேசுவின். பிள்ளைகளை பயமுறுத்தி ஒடுக்கிற ஆவியே அந்த வீட்டை விட்டு வெளியே வா, சரீரத்தை விட்டு வெளியே வா இயேசுவின் நாமத்தினால். ஷபாதா லீ ஹக்கோ ரிபான் சேரி பாபா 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 ஷடடடடடடடடடட. வயிற்று வலி கொடுத்து பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற அந்த பொல்லாத மந்திரங்கள், செத்த ஆவியை ஏவி அனுப்புற பொல்லாத மந்திரங்கள் வெளியே வா இயேசுவினா, வெளியே வா இயேசுவினா. கட்டளை கொடுக்கிறேன், வெளியே போ, புறப்பட்டு போ. அந்த வயிற்று வெளியே வா, நெஞ்சு வலி வெளியே வா, கை வலியை வெளியே வா, கால் மரத்து போன வலியை வெளியே வா இயேசுவினா. Get out in the name of Jesus. Get out in the name of Jesus Christ. Right now. Right now. விடு, சரீரத்தை விடு, வெளியே வா இப்போ. அந்த கட்டளை உடைக்கிறேன் இயேசுவின் அந்த கட்டை உடைக்கிறேன். பொம்மையை செய்து அதை ஆணி அடித்து பேரை சொல்லி செய்யப்பட்ட ஏவல் ஏவல் இந்த அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு செய்து தொடர்ந்து செய்கிற அந்த மந்திரம்லாம் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படுவதா, எரிக்கப்படுவதா. கைக்கு வர வேண்டிய பணங்களை, சொத்துக்களை, லேண்டு, நிலங்களை, வீடுகளை வாங்க விடாதபடி, கைக்கு வர விடாதபடி செய்யப்பட்ட மந்திரங்கள், சொத்து பிரச்சனைகள் கொண்டு வர பொல்லாத ஆவியை இப்போது எடு. கையை அந்த டாக்குமெண்ட்ஸ் கை எடு. பங்கு போக வேண்டிய பங்கை கொடுக்க விடாதபடி திசை திருப்புற மந்திரமே அந்த லேண்ட்லேருந்து வெளியே போ. சொந்த வீட்டை ஆள விடாதபடி, சொந்த வீட்டை இருக்க குடியிருக்க கூட செய்யப்பட்ட அந்த ஏவல் வல்லமை, பில்லி சூனிய வல்லமை, பயத்தின் வல்லமை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகி போய். சபாலா தூரா பாலா காத்துரா. குடும்பத்தில் அமைதி இல்லாதபடி செய்கிற அந்த மந்திரமே வெளியேற இயேசுவின் நாமம். வியாதி சுகர் என்ற பேரை சொல்லி பயமுறுத்தி கடங்காரன் ஏவி அனுப்பி சண்டையை உண்டாக்குற அந்த அசுத்தாவில வெளியேற இயேசுவின், வெளியேறு இயேசுவின். தொழிலை செய்ய முடியல, வாகனத்தை ஓட்ட முடியல, வீட்டில் நிம்மதியாக தூக்கம் இல்லை, ஏதோ யோசனை கொண்டு வர அசுத்த ஆவிகள் சிந்தையை விட்டு வெளியேறட்ட. இந்த வீடியோ கேட்கிற பிள்ளைகள் இப்போதே அந்த ஆவி புறப்படு, புறப்படு, வெளியே வா. In the name of Jesus Christ. இந்த வாலிப பிள்ளைகள் அசுத்தமான ஆவிகள் வெளியே வா இயேசு. படிக்க விடாதபடி செய்கிற அசுத்தாவியை வெளியே வா இயேசு. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக எறும்புற உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதம் வாய்க்காதே. செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் சுகமாக இருக்கக்கூடாதபடி இருக்கிற அந்த தரித்திரத்தின் ஆவி, தரித்திரத்தின் வல்லமை எல்லாம் வெளியே வரட்டும் இயேசு. வெளியே வரட்டும் இயேசு. புறப்படு, புறப்படு. ஒவ்வொரு சரீரத்தை விட்டு புறப்படு, கம்பெனியை விட்டு புறப்படு, வீட்டை விட்டு புறப்படு. இப்போது இயேசுவின் நாமத்தில் எங்கெல்லாம் சரீரம் பாதிக்கப்படு, இப்போது தேவனுடைய அக்கினி கரம் வைக்கிற இயேசு. சொத்தை ஏமாத்தபடி செய்கிற மந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாய் போ. அநியாயமா ஏமாத்தி நினைக்கிற தற்கொலை எண்ணத்தை உருவாக்கி மந்திரத்தை தற்கொலை பண்ண முயற்சி எடுக்கிற அந்த மந்திரங்கள் எவன் செய்து அவனுக்கே போ.
கர்த்தருடைய பிள்ளைகளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை, கடவுள் விசுவாசிக்கிற பிள்ளைகள் மேலே எந்த மந்திர வல்லமைக்கு, சூனியத்துக்கோ, அசுத்தாவிக்கோ, தற்கொலைக்கோ, பொல்லாப்பு செய்யக்கூடிய ஆவிக்கு அதிகாரம் இல்லை. கட்டளை கொடுக்கிற இயேசு விலகிடே. கை கால் வரவிடாதபடி முடக்கி நினைக்கிற அந்த ஆவியில வெளியேறு. அந்த கை கால சரியாகு. அந்த முடமான ஆவி வெளியேறு இயேசுவின் நாமம். பைத்தியமாக்கி சுத்த வைக்கிற பைத்தியமாக்கின அந்த மந்திரங்கள் இப்போதே வெளியே போ, வெளியே போ. வீட்டுக்குள்ள தங்க விடாதபடி எரிச்சலும் சண்டையும் குழப்பத்தை உருவாக்குற மந்திரங்கள் எரிஞ்சு போ. இந்த வீடியோ பார்க்குற பிள்ளைங்க டிவி மூலியமா, செல்போன் மூலியமா, ஆடியோவில் கேட்கிற, காரில் கேட்கிற, லாரியில் கேட்கிற, பஸ்ஸில் கேட்கிற, ஆண்டவரே இப்போதே அவருக்குள்ள தேவ வல்லமை இறங்குவதாக. The name of Jesus. எந்த உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குதோ அந்த உறுப்பெல்லாம் இயேசுவின் நாமத்தில் அடிக்கப்பட்ட ஆணிகள் வெளியே வரட்டே. தண்ணியில கலக்கி ஆண்டவரே மாவுல சாப்பாட்டுல கலக்கி எல்லா மந்திரங்கள் பில்லி சுடி வெளியே வருவதாக. நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். அற்புதமான விடுதலையும் அற்புதமான சுகம் இறங்கட்டும் இயேசு. திருமணம் நடக்கக்கூடாதபடி, குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடாதபடி இருக்கிற அந்த மந்திரம்லாம் எரிக்கப்பட்டு போவதாக. ஆண்டவர் வேலை செய்ய முடியல, பேச முடியல, நடக்க முடியல, இந்த ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்கிற அந்த பொல்லாத ஆவில் எரி எரி. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், ஆச்சரியப்பட முடியும். இப்போது நம்முடைய ஜீவன் இறங்குவதாக. படுத்து படுக்கையாக்கி வச்ச முழக்கமான ஆவி, அந்த ஒடுக்கிற ஆவி, ஒடுக்கிற ஆவி வெளியேறட்டும். அந்த படுக்கை மாறட்டும், வியாதியின் படுக்கை மாறட்டும். இப்போதே அற்புதமான வல்லமை இறங்குவதாக. In the name of Jesus Christ இறங்கட்டும். திருமணாய் சில மாதம் பிரிந்த குடும்பங்கள் மந்திரத்தினால எரிக்கப்பட்டு, புருஷனை நேசிக்கிற, மனைவி நேசிக்கிற அந்த அபிஷேகம் இறங்கட்டும். எங்கெல்லாம் அந்த மந்திர தகடுகளை வச்சு நம்பி, சூனியத்தை நம்பி, குட்டிச்சரை நம்பி போற மக்களை மன திரும்ப வைக்கிறார். மன திரும்பட்டும். மந்திரத்தின் வல்லமை மேல தேவனுடைய அக்கினி இறங்கி எரி, இல்லை சுரித்து எரிக்க, தகடுகள் எரிக்கப்படட்டும், பொம்மைகள் எரிக்கப்படட்டும். ஏவல் ஆவி வீட்டை விட்டு வெளியே போ, போ. இந்த பெட்ரூம் வருமானத்தை முடைக்கிற, வருமானம் வரவிடாதபடி வந்தாலும் டாக்டர் கை அடைய வைக்கிற அந்த தீய சக்திகளை முறிஞ்சு போவதா. இந்த பானைகள் தகடுகள் எல்லாம் எரிக்கப்பட்டு போவதா. கர்த்தருடைய பிள்ளைகளை இப்போது வல்லமை இறங்கி, தேவனுடைய வல்லமை இறங்கி பரிபூர்ண விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க சொல்லி பணத்தை வைக்கிற, பைத்தியமா பேச வைக்கிற அந்த ஆவி வாயிலிருந்து வெளியே போகட்டும். பூர்ண சுகம், பூர்ண விடுதலை இப்போதே உண்டாகி சாட்சிகள் எழும்பட்டு இயேசுவின். கட்டிகள் மறையட்டு இயேசுவின்.
பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உறுப்புகளும் சீராகட்டும். தொடர்ந்து பீடிங் போகும்படி செய்யப்பட்ட மந்திரங்கள், அந்த கர்ப்பப்பைக்கு விரோதமாக செய்யப்பட்ட மந்திரம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாய் பாதிக்கப்பட்ட அந்த கர்ப்பப்பை சுகமாக்கப்படுவதா. அந்த பீடிங் ஸ்டாப் பண்ற இயேசுவின் ஆரோக்கியம் உண்டாகும். வீட்டை ஒன்றியம் ஆக்குற அந்த மந்திரம்லாம் வெளியே போகட்டும். சீர்கட்டு அந்த ஆவி சீர்கட்டு போகும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம், ரத்தத்தை ஆசீர்வதிக்கிறோம், உம்முடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம், ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிறோம், சபை மக்களை ஆசீர்வதிக்கிறோம். இதை கேட்கிற புறஜாதி யாராக இருந்தாலும் பிளஸ் பண்ற நாம மகிமைப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த வீடியோ பார்க்குற மந்திரவாதியோ தப்பான ஆட்களோ மன திரும்புவார்களாக. அவனுக்குள்ள உதவியாக இருக்கிற அந்த மந்திர ஆவி அவனை விட்டு வெளியே போகட்டும். அந்த சூனியக்கார ஆவி அவனை விட்டு வெளியே போகட்டும். இயேசுவை மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ளட்டும். ராஜா. பெரிய காலேஜ் மந்திரத்தை நம்பி போய் கெட்டுப்போன எத்தனை குடும்பங்கள் அவங்களாம் மன திரும்பட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.